76வது குடியரசு தின விழா மற்றும் 19வது குடும்ப விழாவில் முன்னாள் துணை ஆட்சியர் மற்றும் சசிகலா ஜி பிரபாகர் அவர்களுக்கு சமூக சேவையை பாராட்டி கேடயம் வழங்கி பாராட்டு விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் திரு ஜி பிரபாகரன் சேர்மன், ஓசூர் மக்கள் சங்கம். எளிமை, நேர்மை, உண்மை இவை வெறும் வார்த்தைகள் அன்று. நீர் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை நெறிகள். பணிகள் செய்ய நீ சனைத்தும் இல்லை என்றும் கனைத்ததும் இல்லை. தெரியாக ஒன்றை அறிய முயல்வீர், தெரிந்த ஒன்றை பிறருக்கு புரிய வைக்க முயல்வீர். ஓயாத கடல் அலைகளுக்கு ஓய்வு ஏது? கையில் சிக்காத காற்றுக்கு ஓய்வு ஏது? இரவு பகல் மாறுகின்ற இயற்கைக்கு ஓய்வு ஏது? இவற்றிற்கு எல்லாம் ஓய்வு என்றால் என்னளவு ஆச்சரியமோ, அதைவிட ஆச்சரியம் உமக்கு ஓய்வு என்பது. இன்னும் நம் மக்களுக்கு இவை பல செய்து இத்ராணி புகழ வாழ்க பல்லாண்டு. சாந்தி நகர் மேற்கு வீட்டு உரிமையாளர்கள் மற்றும் குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு மரியாதைக்குரிய திரு ஜி பிரபாகரன் முன்னாள் துணை ஆட்சியர் மற்றும் திருமதி சசிகலா பிரபாகரன் அவர்களுக்கு சமூக சேவையை பாராட்டி சாந்தி நகர் குடியிருப்போர் நல சங்கத்தினர் பொன்னாடை போர்த்தி கேடயம் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய வை பிரகாஷ், ஓசூர் மாநகர மேயர் மரியாதைக்குரிய எஸ் ஏ சத்யா மற்றும் துணை மேயர் ஆனந்தையா, சாந்தி நகர் மாமன்ற உறுப்பினர் திருமதி இந்திராணி முனிராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு ஜி பிரபாகர் சசிகலா அவர்களுக்கு சமூக சேவையை பாராட்டி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.